Good morning. இன்றைக்கி அட்வெர்ப் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். Adverb describes verbs. வெர்பினுடைய தன்மையை எப்படின்னு சொல்கிறது தான் adverb. He came late, வந்தான். எப்படி வந்தான்? தாமசமாக வந்தான். ஸோ லேட்டுங்கிறது அட்வெர்ப். ஃப்ளூவெண்ட்லி சரளமாக, ரெகுலர்லி ஒழுங்காக, ஏர்லி சீக்கிரமாக. இப்போது he came late அப்படின்னா வென்கிற கேள்விக்கு பதில் கிடைக்குது. அப்போது இது வந்து adverb of time. He stayed there, அவன் அங்கே தங்கியிருந்தான். எங்கே தங்கியிருந்தான்? இடம், அட்வெர்ப் ஆஃப் பிளேஸ். தேருங்கிறது adverb of place. He ran fast, how எப்படி ஓடினான்? வேகமாக ஓடினான். இது அட்வெர்ப் ஆஃப் மேனர், தன்மையை குறிக்கிறது. He rarely sees film, அவன் எப்போதாவது சினிமா பார்ப்பான். How often எத்தனை முறை, adverb of frequency. So adverb of டைம்ங்கிறது காலத்தை குறிக்கும், வென்னுங்கிற கேள்விக்கு பதில் வரும். அட்வெர்ப் ஆஃப் பிளேஸுங்கிறது இடத்தை குறிக்கும், வேருங்கிற கேள்விக்கு பதில் வரும். அட்வெர்ப் ஆஃப் மேனருங்கிறது எப்படிங்கிறத குறிக்கும், ஹவுங்கிற கேள்விக்கு பதில் வரும். அட்வெர்ப் ஆஃப் ஃப்ரீக்குவன்சிங்கிறது how ஆஃபுங்கிற கேள்விக்கு பதில் வரும். அப்போது அது வந்து அட்வெர்ப் ஆஃப் ஃப்ரீக்குவன்சி. வெர்பின் செயல்பாட்டை விவரித்து கூறும் வார்த்தைக்கு அட்வெர்ப் என்று பெயர். ஒரு வாக்கியத்தில் வெர்பை அடிப்படையாக வைத்து வேர் அந்த கேள்விக்கு பதில் வரணும். எங்கே, வென் எப்பொழுது, ஹவு எப்படி, how much எவ்வளவு, how long எவ்வளவு நேரம், how for எவ்வளவு தூரம் என்று இந்த மாதிரி கேள்விகளை கேட்கும் பொழுது அதுக்கு வரும் விடை அட்வெர்ப் எனப்படும். பல பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை அட்வெர்பாக பயன்படுத்தப்படும். அட்வெர்ப் ஒரு வார்த்தையாக இருக்கும். அட்வெர்ப் ஃப்ரேஸ் என்பது ஒரு சொற்றொடராக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் சேர்ந்திருந்தால் ஃப்ரேஸ்னு சொல்லுவோம். இப்போ அட்வெர்ப் பாருங்கள். He ran fast. Ran எப்படி ஓடினான்? ஃபாஸ்ட்டாக ஓடினான். அப்போ ஃபாஸ்ட்டுங்கிறது adverb. He gets up very early in the morning. அப்போ எப்போ அவன் எழுந்திருப்பான்? எப்போ எழுந்திருப்பான்? ரொம்ப சீக்கிரமாக எழுந்திருந்துருவான், அதிகாலையில் எழுந்திருந்துருவான். வெரி ஏர்லி, அது அட்வெர்ப். He speaks fluently, அவன் சரளமாக மடமடன்னு பேசுவான். எப்படி பேசுவான்? Fluently. He speaks fluently. I came yesterday. When எப்போ வந்தான்? நேற்றுக்கு வந்தேன். I came yesterday. இப்போ உங்களுக்கு அட்வர்ப்ஸ் வந்து பெரும்பாலும் எல்ஒயில் முடியும். நம்ம சில வேர்ட்ஸ் லிஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்ப்போம். ஸ்லோலி மெதுவாக, ஹார்ட்லி அரிதாக, பாசிபிளி அநேகமாக, சடன்லி திடீரென்று, எக்ஸ்ட்ரீம்லி ரொம்ப அதிகப்படியாக, அன்எக்ஸ்பெக்டட்லி எதிர்பாராத விதமாக, ஹோல் ஹார்ட்டட்லி முழு மனதாக, பிரேவ்லி துணிச்சலாக, டீப்லி ஆழமாக, ஃப்ரெண்ட்லி நட்பாக, டைரக்ட்லி நேரடியாக, ஃபார்ச்சுனேட்லி அதிர்ஷ்டவசமாக, டெய்லி தினமும், ரெகுலர்லி ஒழுங்காக, ஹாப்பிலி சந்தோஷமாக, குவிக்லி வேகமாக, போல்ட்லி தைரியமாக, ஜெனரலி பொதுவாக, ஷார்ட்லி சீக்கிரமாக, ப்ராம்ப்ட்லி சரியாக, லவுட்லி உரக்க, இம்மீடியட்லி உடனடியாக, கம்ஃபர்டபுளி வசதியாக, ஷுவர்லி நிச்சயமாக, லைவ்லி உயிரோட்டம் உள்ளதாக, வில்லிங்லி விருப்பத்துடன், கிரேட்லி பெரிய மனதுடன், கைண்ட்லி அன்புடன், ஸ்ட்ராங்லி உறுதியாக, டெஃபினெட்லி நிச்சயமாக, ஈஸிலி எளிதாக, ஹார்ஷ்லி கடுமையாக, ரிப்பீட்டட்லி திரும்ப திரும்ப, பங்க்சுவலி சரியான நேரத்தில், லக்கிலி அதிர்ஷ்டவசமாக. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஸ்பீக் லவுட்லி, லவுட்லிங்கிறது அட்வர்ப். ஸ்பீக் எப்படி? லவுடா, சத்தமாக. ரவி ரேன் ஃபாஸ்ட், எப்படி ஓடினான்? ஃபாஸ்ட்டாக ஓடினான். பிந்து டாக்ஸ் நைஸ்லி, நேர்த்தியாக பேசுகிறாள். I will meet you definitely, டெஃபினெட்லிங்கிறது adverb. He comes to the institute regularly, ஒழுங்காக வரான். இப்போ அது வந்து அட்வெர்ப். ஸோ இதில் ஒரு வெர்பினுடைய தன்மையை குவாலிஃபை பண்ணி மாடிஃபை பண்ணி சொல்லக்கூடிய ஒரு வேர்டுக்கு அட்வெர்ப்னு பேர். அது பெரும்பாலும் எல்ஒயில் முடியும். அது விதிவிலக்குகளும் இருக்குது. Thank you.